ஒன்று குறந்திய சத்திய வேதத்தை என்ன அழகாக ஆண்டவர் எழுதி கொடுத்துருக்கா பாருங்க ஆறாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்திலிருந்து வாசிக்க போகிறோம் பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா உலகம் உங்களால் நியாயம் தீர்க்கப்படுவதா இருக்க ஆண்டவர் நியாயம் தீர்ப்பார் சொல்றது எல்லாரும் சொல்றாங்க இந்துக்கள் சொல்றாங்க முஸ்லிம்கள் சொல்றாங்க ஆண்டவர் உலகத்தை நியாயம் தீர்க்க போறாரு

பெஞ்சாதிக்கும் புருஷன் சண்டை போட்டு கோர்ட்டுக்கு போய் அவனுக்கு கழுதிருக்காரு போலீஸை கூப்பிடு அவனுக்கு எழுதியிருக்காரு இல்லைன்னா மாமனாரை கூப்பிட்டு விடுவான் எனக்கு ஒரு குடும்பத்தை தெரியும் அமெரிக்காவில் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் அது கொஞ்சம் கொஞ்சம் அப்படி வந்தால் தானே நல்லாயிருக்கும் அப்போ தானே நமக்கு கணவன் மனைவின்னு தெரியும் அவர் டப்புன்னு விட்டு அடிச்சிட்டாரு அவங்க அப்பா ஒரு ரிட்டையர்டு டிஎஸ்பி போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்தியாவில் அவருக்கு போனா உங்கள் மரும அடிஞ்சுக்கிட்டாரு உடனே எங்க அங்கே இருந்துட்டு அவரு நைன் ஒன் ஒன் எதுக்கு இருக்குடி ஃபோட்டு நைன் ஒன் ஒன் உங்களுக்கு தெரியும் இல்லை ஆமாம் ஒன்பது பதினொன்று ஒன்று ஒன்றுன்னு அனுப்புனா உடனே போலீஸ் ரெண்டாவது நிமிஷம் நிற்கிது அடியே என்னடி நீ அடிஷன் போ ஆறு மாதம் உள்ளே போயிட்டு வேலையும் போய் கத்தருடைய கிருபையினால அவங்கள சேர்த்து வைக்கிறது கத்தருவாத செய்தார் நைன் நல்லா இருக்காங்க சேர்ந்ததுனால ஒரு புது பையன் பிறந்தான் அவனுக்கு ஜீவன் பேர் வச்சிருக்கேன் எனக்கு ஜீவன் வந்திருக்குல்ல நான் தான் டெடிகேட் பண்ணிட்டேன் எதுக்கு சொல்றேன் தெரியுமா இங்கே மறுபடியும் வாசிங்க பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார் இந்த அறியர்களா உலகம் உங்களால் நியாயம் தீர்க்கப்படுவதா இருக்க தீர்க்க அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்கள் அபாத்திர நீங்க அபாத்திருரா அஞ்சாவது வசனம் உங்களுக்கு வெட்களுக்கு சொல்லுகிறேன் சகோதரனுக்கும் சகோதரனுக்கும் உண்டான வழக்கை தீர்க்கத்தக்க விவேகி ஒரு விவேகி இல்லையா சகோதரனோட சகோதரன் வழக்காடுகிறான் அவிசுவாசிகளுக்கு முன்பாகவும் அப்படி செய்கிறான் நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறது குற்றமாய் இருக்கிறது டோன்ட் குடும்பத்திலேயே ஆகட்டும் பிள்ளைகளை ஆகட்டும் மாமனார் வீட்லேயே ஆகட்டும் மாமியார் வீட்லேயே ஆகட்டும் உங்களுக்கு எங்கே என்ன நடக்கும்னு தெரியாது எங்கள் ஊரில் மாமனார் கிடச்சா மொட்டை அடிச்சிருவான் நமக்குள்ள சண்டை வரும் பிரச்சனைகள் வரும் ரெண்டு பேரும் வேறு விதமாக வத் வளர்க்க வளர்ந்ததுனால கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருப்போம் என் மனைவி பெரிய வீட்டில் இருந்தால் அஞ்சு பெட்ரூம் ரெண்டு பிரேயர் ரூம் ஒரு முத்தம் ஒரு சிட்டிங் ரூம் முன்னால் பெரிய வெராண்டா சுத்தி தோட்டம் பின்னால் மாங் தோட்டம் இந்த பக்கம் கொய்யா தோட்டம் இந்த பக்கம் வாழைத்தோட்டம் அதில் இருந்ததுனால வாழைக்காரத்தை தான் ஒரு ரூமில் வைப்பாங்க தேங்காய் பறித்து ஒரு ரூமில் வைப்பாங்க இன்னொரு இதில் நெல் நெல்லை அறுத்து வச்சிருப்பாங்க நாங்கள் பட்டணத்தில் வாழ்ந்தவங்க ரொம்ப சின்ன வீடாக இருந்தால் அதில் வாடகை வாடகை வீட்டில் இருந்தோம் அதனால் எங்கள் வீட்டில் அஞ்சு பிள்ளைங்க அப்பா அம்மா பாட்டி இவ்வளோ பேர் இருக்கனால அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும் எங்கள் வீட்டில் தீப்பெட்டி எடுக்கிற இடத்துல தீப்பெட்டி திரும்ப வைக்கலன்னா எங்கள் அம்மா டொப்புன்னு கொட்டு போடுவாங்க ஏன்னா டீச்சர் சீ சீப்பு கழுவி தலையை வாரிட்டு சீப்பை வைக்க வேண்டிய இடத்துல டொம்முன்னு வரும் பேஸ்ட்டை சரியாக இடத்துல வைக்கலன்னா அடிபிடுவோம் ஏன்னா நீ வச்சுட்டு போயிடுவேன் அடுத்த வந்து ஊர் முழு தேடிக்கிட்டு போனா அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் என் பெஞ்சாதி மாங்காய் இங்க தேங்காய் இங்க வாழ்ந்தவா அதனால எங்க வீட்டில் கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும் இப்ப ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வருமா வராதா என் மகன் இருக்கான் அவன் ஊருக்கு போறதுக்கு பையன் அடுக்கினான்னா எல்லாத்தையும் தூக்கி உள்ள அடிச்சுட்டு வந்துருவான் என்னடா அடுக்கிற கொஞ்சம் அடிக்கு அது உங்க பழக்கம் நான் அம்மாவிடத்துல இருந்து கேட்டுக்கொண்டேன் என் மனைவி அதுக்கா அவ்வளோ இதாக இருக்க மாட்டான் அது ஒரு நாள் முழுவதும் எடுத்து எல்லாத்தையும் அடிக்கி வச்சுக்கிட்டு இருப்பான் இவன் அப்படிலாம் இல்லை எடுத்து உள்ளே வைக்க வேண்டியது மறுபடி வந்துட வேண்டியதாக டி ஷர்ட் தானே போடுறாங்க எல்லாரும் வை வி ஆர் டிஃப்ரெண்ட் வித்தியாசமாக வளர்க்கப்பட்டவங்க நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை வரத்தான் செய்யும் நம்ம போன வாரம் கல்யாணம் முடிஞ்சது குடியாக தனியாக வளர்ந்தவா கிருஷன் நாலு பேரோட வளர்ந்தவா நாலு பேரோட வளர்ந்துருப்போம் நீ சாப்பிட்டியான்னு கேட்க முடியும் சாப்பிடலன்னா எந்த பாதி வச்சுக்கன்னு கொடுக்க முடியும் இவள் தனியா வளர்ந்தாவோ தனியாகவே சாப்பிட்ருப்பா கிஷான் கிறிஷான் தனியா சாப்பிட்டான்னு கவலைப்படாத இது வளர்ந்தது அப்படி அது நாலு பேரோட வளர்ந்தா பகிர்ந்து கொடுக்க பழத்துக்கு இருக்கும் இது தனியா வந்தான்னா முதல்ல சாப்பிட்டுட்டு சாப்பிடு நான் தான் சாப்பிட்டேன் அப்பவே நான் ஒருத்தன் வீட்டில் இருக்க நீ வீட்டில் தானே வந்த முதல்ல இருந்தே ஒன்றா தானே இருக்கேன் குடும்பத்தில் வருமா வராதா பிரச்சனையே இல்லாத குடும்பத்தில் வாழ்கிறவங்க கை வைத்துங்க எல்லாரும் பரிசுத்தவான்கள் தான் அப்படி வந்ததுன்னா அங்கேயே பரிசுத்தவான்கள் இடத்துல போகாம நீ கோர்ட்டுக்கும் கச்சேரிக்கும் போலீஸுக்கும் போயிடாத இல்லைனா பக்கத்து வீட்டுக்காரே விக்ர ஆராதனை பண்ணுறவன் போயிட்டு வாங்கையா வாங்க ஐயான்னு கூப்பிடாத நீனே உட்காந்து முழங்கால் போட்டு சரி பண்ணிரு நான் ஊழியக்காரன் என் மனைவி ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தவா நான் திருமணம் அன்னைக்கு என் மனைவி இடத்தை கேட்டேன் இன்னைக்கு புருஷன் செத்து போறான்னு அடிச்சு கொண்டுருவான்னு ஏன்னா நான் ரொம்ப கடவுடான்னு பேசுகிறாள் விதவையாருங்கிற இளையா இருக்கா அவ சொன்னால் என்னையும் ஆண்டு அழைச்சிருக்காரு நான் ஊழியம் செய்வேன் டே எங்கள் எங்கள் ஹனிமூன் டாக் இப்படி தான் ஆரம்பிச்சது நல்லா கவனிங்க ஏன் எங்களுக்கு பிரச்சனை வரலையா வந்தது என்ன செய்வோம் வந்துருமா வந்தது நான் உடனே கையை பிடிச்சி ரெண்டு பேரும் முழங்கால் என்னன்னு மற்ற நாளில் கை பிடிக்கிறதுக்கு வ வசதி இல்லை எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருப்பேனா ஆனால் பிரச்சனை வந்ததுண்ணா அன்னைக்கு கையை பிடிச்சி முழங்கால் போட்டு ரெண்டு பேரும் ஜோகம் பண்ணி முடிச்சிவோம் குடும்பத்தில் பிரச்சனை வரலையா வந்தது பிள்ளைங்கள வச்சு வரலையா வந்தது ஆனால் என்ன செய்வோம் குடும்பமாக காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஃபாஸ்ட் பண்ணி ஜோ பண்ணிடுவோம் பிரச்சனையும் தீர்ந்துது நாங்களும் நல்லாயிருக்கோம் எனக்கு ஒம்பது பேர பிள்ளைங்க இருக்காங்க எங்கள் வீட்டுக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் சமாதானமாக இருக்கும் எனக்கு ஆறு பிள்ளைங்க மூணு பேர் நான் வளர்க்குற பிள்ளைங்க மூணு பேர் எடுத்து வளர்த்த பிள்ளைங்க ஆமாம் நல்லா கவனிங்க என் எடுத்து வளர்த்த பிள்ளைங்களை என் மற்ற பிள்ளைங்க தம்பியை காட்டிலும் தங்கச்ச காட்டிலும் அதிகமான நேசிப்பாங்க அதிகமாக நேசிப்பாங்க எப்படி பிரச்சனைவாது ஒரு நாள் என் எடுத்து வளர்க்குற பிள்ளை கடை இந்த கடைசி பிள்ளைக்கு முந்தினவா லேப்டாப்பில் ராத்திரி அவளுக்கு லேப்டாப் யூஸ் பண்ண வேணும் இந்த கொரோனா நேரத்தில் எல்லாருக்கும் லேப்டாப் யூஸ் பண்ணும் ஏன்னா எல்லாம் ஆன்லைன் ஆயிடுச்சு வாங்கி கொடுத்திருந்தோம் இவன் எப்படியோ ஒரு சினிமா பார்த்துட்டா அடுத்தவ போட்டு கொடுத்துட்டா அவளுக்கு தங்குச்சி டேடி இவளுக்கு லேப்டாப் வாங்கி கொடுத்தீங்களா ராத்திரி என்ன செய்யறா தெரியுமான்ட்டா கூப்பிட்டு ஒன்று போட்டேன் காது கிளிகிற மாதிரி உண்மையும் சொல்கிறேன் இன்னைக்கு வரைக்கும் லேப்டாப்பே தொடமாட்டா சினிமா என்னன்னு தெரியாது இப்போ தவறுகள் நடக்கும் நீனே சரி பண்ணிக்க ஆனால் டெய்லி அப்பா கூப்பிட்டு டேடி ஷாப்பிட்டிங்லாம் நல்லா இருக்கீங்களா காலேஜில் இருக்கிறா இங்கே நான் இருக்கிறேன் ஆனாலும் ஒரு சின்ன மெசேஜ் போட்டுருவா வாய் நல்ல கவனிங்க பிரசுத்தமாக இருக்க வேண்டும் நினைக்கிறவன் தன்னை